இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி முப்பத்தி மூன்றாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உமது வாக்கில் என் காலடிகளை நிலைப்படுத்தும், தீயது எதுவும் என்னை மேற்கொள்ள விடாதேயும். இறைவனுடைய வார்த்தையை நம்பி அதன்படி நடப்பதற்கு உறுதியான மனநிலையை கொண்டிருக்க வேண்டும். அவருடைய வார்த்தையில் எந்த விதமான சஞ்சலமும் மனத்தளர்வும் இல்லாமல் உறுதியாக பற்றி பிடிக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையை பொறுத்தவரையில அநேக சூழ்நிலைகளினூடாக நிகழ்வுகளினூடாக பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். பல நேரங்கள்ல எங்களுடைய வாழ்க்கை தடம் புரண்டு கதியற்ற நிலையில இருப்பதை உணர்ந்திருக்கிறோம். உலக வாழ்க்கை சில சமயங்கள்ல எங்களுக்கு எதிராக மாறிவிடுகிறது. தடுமாறி நிலை குலைந்து நிற்கும் போது வாழ்க்கை தவறான முடிவுகளை எடுக்க தூண்டுகிறது. இவை எல்லாவற்றுக்கும் காரணம் எங்களுக்கு அறிவுரை சொல்லவோ நல்ல வழியில நடத்தவோ எவரும் இல்லை என்பதுதான். அதனை தெளிவுபடுத்தவே ஆண்டவர் என்று இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அவருடைய வார்த்தை அநேக பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும் வலிமை கொண்டது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் அநேக அர்த்தம் உண்டு. பாவிகளை திருத்தும் அளவுக்கு, நோய்களை சுகமாக்கும் அளவுக்கு, பலனில்லாதோருக்கு பலன் கொடுக்கும் அளவுக்கு வலிமை உள்ளது. இந்த வார்த்தையை நாமும் உறுதியாக விசுவசிக்கும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் நிலை குலையாமல் உறுதியான அடித்தளம் விட்டதாக இருக்கும். எந்தவித ஆபத்தும் கெட்டதும் அணுக விடாமல் காவல் அரணாக ஆண்டவருடைய வார்த்தை எங்களை சுற்றி இருக்கும். எனவே ஆண்டவரிலும் அவருடைய வாக்கிலும் விசுவாசமும் நம்பிக்கையும் கொண்டவர்களாக செயற்படுவோம். ஆமேன்.